ஹாய் எல்ஏ ஃபேமிலி, எல்ஏ கப்பல்.
ஹாய் இல்லையா ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய Laksharul. நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா தமிழில் பார்த்தோன்னே தெரிஞ்சிருப்பீங்க என்னடா ஆச்சு தர்சனுக்குன்னு. தர்சனுக்கு ஒன்றுமே ஆகலை. வீடியோ பாருங்கள், உங்களுக்கே பிடிக்கும். ஏன்னா நிறையா பேர் வந்து கமெண்ட்ல வந்து இது அதிகமாக சொல்லியிருக்கீங்க. எங்களுக்கு ஒரு ஆசை ரொம்ப நாள். ஸோ அதனால் அதை செஞ்சு பார்ப்போம்னு செஞ்சு
ஓகே, பர்த்டே ஒட்டி இதை ஒரு ஒரு ஃபோட்டோ ஷூட் மாதிரி பண்ணிக்கலாம்னா ஃபோட்டோ ஷூட்லாம் எடுக்கவும் முடியலைங்க. ஒரு மூணு ஃபோட்டோ உருப்படியாக வந்திருக்கு. வீடியோ கொஞ்சம் ஒரு ஒரு பதிமூணு செகண்ட் வந்திருக்கு, அவ்வளோதாங்க. ரீல்ஸுக்கு அவ்வளோதான் இவனை வச்சு எடுக்க முடிஞ்சது, தம்பியை வச்சு.
அதை பாருங்கள்.
ஸோ பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், தம்பி எப்படி இருக்கான்னு சொல்லுங்கள்.
வீடியோ ஃபுல்லாக எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம் அப்படின்னு. ரெண்டாவது வந்து ரொம்ப சேட்டை பண்ணிட்டான், எடுக்க பண்ண விடாமல் ரொம்ப இது பண்ணிட்டான்.
அவனை வந்து யாராவது செல்லம் அழகா இருக்கடா தங்கம்னு சொன்னால் அவனுக்கு வெக்க வந்து அதெல்லாம் களைச்சிருதான், அந்த மாதிரி பண்ணுறான்.
வெக்கம் வந்துடும், உடனே கழிச்சிட்டான். ஸோ அதை ஃபுல்லாகவே பாருங்கள். நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிருங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம்.
காதலும் நேசிப்பும் என்றும்.
ஹாய், இன்னைக்கு நாங்க நல்லா பேசுங்க, முருகர் வேஷம் போட போறோம்.
சவுண்டாக சொல்லுது சார். இன்னைக்கு நாங்கள் சவுண்டாக பேசு. முருகர்
வேஷம் என் பிள்ளை வாய் வந்து வீடியோ பண்ணா இப்படி போயிடும், இப்படி அப்படின்ட்டு குழந்த மாதிரி போயிரும்.
போட போகிறோம்.
என்னடி? சரி, அம்மா எடுத்தாரேன். நீ போட்டோ எடுக்க போறியா அம்மாவை? சரி, இப்போ வந்து தம்பிக்கு வந்து முருகர் வேஷம் போடலான்னு இருக்கோம். போன வீடியோலயே நம்ம சொல்லியிருந்தோம். அப்போது நிறைய பேர் வந்து என்னக்கா லேடி ஆ லேடி கெட்ட போட போறீங்களாலாம் கேட்டிருந்தீங்க. இப்படிதான் தம்பி வந்து கொஞ்சம் இது போனோம். அவனோட சேட்டைகள்லாம் நீங்கள் இந்த வீடியோவில் சேர்த்தே பார்ப்பீங்க, என்னென்ன பண்ணுறா நீங்கள் பாருங்கள். இப்போ வந்து தம்பிக்கு முருகர் வேஷம் தான் போட போகிறோம். ஸோ நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு கொஞ்சம் சிம்பிளாக என்ன பண்ண முடியுமோ அதை வந்து பண்ணிக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சுருக்கோம். என்ன தர்ஷா? ஆ சரி, ஓகே, வேஷம் போடலாமா? ஸ்டார்ட் பண்ணலாமா? ஓகே, ஸ்டார்ட் பண்ணுறோம். ம் ஃபஸ்ட்டு பவுடர்லேருந்து ஆரம்பிப்போமா? ம் கண்ணை முடிக்கணும் தர்ஷா, ஓகேவா? சரி, கண்ணை மூடவே வேண்டாம். நீங்கள் என்ன அம்மாவை பாருங்க, இங்கே பாரு, அம்மா பாரு, என்னே பாருடா தங்கம். ஆ அதை தான் போடுறேன். ஆ அதை போடுறேன், கொடு. ஆ சரி கொடுங்க, அதை போடுறேன். ஆ என்னைய பாரு, கண்ணாடி. ஏய் என்னை பாருடா.
அவ்வளோதான், இரு இரு, ஆ அவ்வளோதான், தொடச்சி விட்டுறேன் அம்மா ப்ரஷ்ஷை வச்சு. இது வந்து நார்மல் பான்ஸ் பவுடர். ஏய் கையை வச்சு நீ தொடைக்காத, நிமிந்து இப்படி நிமிந்துக்கோ என்னம்மா. அங்கே பாரு எல்லாரும் உன்னை பார்ப்பாங்க. ஹாய் சொல்லிடு, லவ் you சொல்லிடு எல்லாத்துக்கும். வீடியோ எடுத்தாலே என் பையன் கொஞ்சம் ஷை, வெக்கப்படுவான், ரொம்பவே வெக்கப்படுவான் என் மகன். என்ன தசா ம் வரமாட்டேங்குதா? நல்லா இல்லையா அம்மா? சரி வா, ஐப்ரோ வரைவோம். காட்டு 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 காட்டு. இப்போ வந்து ஐப்ரோ வந்து நல்லா டார்க்காக வரைஞ்சிப்போம். முருகருக்கு வந்து அழகே அந்த கண் தான் சொல்லுவாங்க. தர்ஷா அம்மா பாரு, ஆ ஃபோனை வச்சுட்டு இருக்கட்டும், அம்மா பாருங்க. ஆ மேலே பாரு, கண் அப்படி மேலே பார்த்துக்கோ. அதனால நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் ஐப்ரோவை நல்லா டார்க் பண்ணி விட்ருவோம் தர்சனுக்கு. தர்சனுக்கு வந்து ஐப்ரோ ஆல்ரெடி நல்லா டார்க்காக தான் இருக்கும். அதனால டேய் நான் ஊதுறேன், நீ எதுக்குடா ஊதுற? சும்மாவா?
அங்க பாரு, அங்க பாரு.
என்னாச்சு? எதுக்கு? என்னது அது?
இல்ல தாத்தா வாங்கிது.
எந்த தாத்தா வாங்கி கொடுத்துச்சு?
இல்ல தாத்தா, இல்ல
என்ன தாத்தா? ஆ எந்த தாத்தா? தாத்தா உங்க தாத்தா பேர் என்ன?
தாத்தா
அதான் எந்த தாத்தா?
போன் எடுத்து போறேன்.
கால தாத்தாவை தான் சொல்றான். அது கடையில இருந்து எடுத்துட்டு வந்த ஸ்பீக்கர் இது, அதை வந்து தாத்தா வாங்குச்சு அப்படின்னு சொல்றான்.
ம்.
இங்க பாரு, அம்மா அம்மாவை பாருங்க. தங்க இங்க பாருங்க. பிள்ளைக்கு மேக்கப் போடுறது வந்து லேசுப்பட்ட விஷயம் இல்லை. ஸோ இந்த மேக்கப் போடுற விஷயம் வந்து எனக்கு எப்படி தோணுச்சு அப்படின்னா, தம்பிக்கு வந்து கிருஷ்ணர் வேஷம் போட்டிருக்கோம், முருகர் வேஷம் போட்டது இல்லை. தம்பிக்கு மொத மொத போட்ட வேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் வேஷம் தான் அவனுக்கு நிறையா போட்டிருக்கோம். ஏதோ ஒரு கமெண்ட்ல ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, தர்ஷன் வந்து பார்க்கறதுக்கு இந்த அந்த ஒரு சிஸ்டர்னு இல்லை, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, தர்ஷனோட ஃபேஸ் வந்து முருகர் மாதிரி இருக்கு, அந்த குழந்தை ஃபேஸுங்கிறதுனால முருகர் மாதிரி இருக்கு, ஸோ அதனால லட்சணமா இருக்கு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. சரி அந்த முருகரே வேஷமா போட்டுருவோமே, எல்லா குழந்தையிலும் முருகர் கிருஷ்ணர் மாதிரி அழகா இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி சரி தம்பிக்கு அந்த மாதிரி வேஷம் போட்டுருவோமேன்னு சொல்லிட்டு தான் போட போறோம். என்ன தர்ஷா? அம்மாவுக்கு பாரு எப்படி இருக்குன்னு பாக்கியா கேமரால.
தர்ஷா அப்பா பாரு.
அப்பா பாரு, அங்க பாரு, அங்க பாரு, இந்தா எப்படி இருக்குன்னு பாரு.
ம், ஐப்ரோ நல்லா.
தானே ஓகேவா? ஓகே தானே?
ஏய் ஒத்தி
எப்படி இருக்கு? அழகா இருக்கா? ஐயோ அழியாது.
ஏன் அழுக்கி
ஆ சரி ஓகே. இங்க பாரு, அம்மா பாரு.
பொட்டு வைக்குது அம்மா.
சரிம்மா வேண்டாம். ஆ பெருசா வைக்கிறேன், சாரி சாரி. ஆ அடுத்து கண்ணை மூடிக்க கொஞ்சம். என்னை பாரு, அம்மா அம்மாவை பாரு. இங்க கட் பண்ணி கட் பண்ணி எடுமா. கண்ணை மூடு. இங்க பாரு, அம்மா பாரு, கண்ணை மூடு.
முடிக்க, கண்ணை முடிக்க. நான் ஊதுனா நீ ஏன்டா ஊதுற? ஆ கண்ணை மூடு, கண்ணை மூடு.
போடாப்பா.
போட
இந்தா.
இங்க பாரு, அம்மா பாரு, என்னைய பாரு, என்னைய பாரு. ஏய் இங்க பாரு.
அம்மா
ம் இங்க பாரு, அம்மா பாரு.
அம்மா வேணும் அம்மா.
ஆ வேண்டாம், நல்லா இல்லை, அழிச்சிருவோம். வந்தா இரு, அழிச்சிடவா?
ம்
ம் என்னைய பாரு. ஐயோ சரி சரி சரி, ஓகே, வேண்டாம், விடு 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 விடு, அவன் இஷ்டத்துக்கு விட்டுரும் அவனை.
தர்ஷா.
சரி ஓகே, வேண்டாம். நீ இரு, மூக்கு மூக்கு.
ம்
தர்சா தர்சா, இப்போ என்ன பண்ண போறோம்? தர்சனுக்கு லிப்ஸ்டிக் போட போறோம்.
பொட்டு பொட்டு
போத வேணும்.
இது போடுவோமா? இது போடுவோமா? இது சூப்பரா இருக்கும், இது போடுவோம்.
நான் இது வேணும்.
ஆ சரி போடுறேன். காட்டு, ஆ காட்டு, ஆ ஆ காட்டு. ஏன் அப்படி பண்ணக்கூடாதுமா? ஆ ஆ ஆ ஆ
நல்ல மேக்கப் போறடா தர்ஷா.
வளர்ந்துட்டான்ல, அதனால வீடியோலாம் எடுப்போன்னு தெரியுது அவனுக்கு. இங்கே வா, ஆ காட்டு.
ஒழுங்கா போடு.
ஆ
உண்மை இருக்கானா பாருங்க.
ஆ
ஐயோ எம்பெருமானே, ரொம்ப வேணாம், எனக்கு லைட்டாகவே போட்டாலே போதும். இங்கே பாரு, அம்மா பாரு. ஆ
ஆ
அந்த ப்ரௌன் கலர்ல ஒரு பென்சில். எதுக்கு சிரிக்க? ஆ
ஆட்டாத ஆட்டாத.
அம்மா
ம் அப்பா பாரு, அப்பா பாரு, சிரி.
இங்க பாரு, அப்பா பாரு தர்ஷா.
அம்மா அண்ணா யார்?
ஆ யார் அண்ணனா?
அம்மா சேனல்ல சுத்த இருக்கு.
என்னம்மா ஃபேன் சுத்துதா? ஏன் சுத்துது ஃபேனு?
இல்ல, சுத்தி சுத்தி
எதுக்கு திடீர்னு சுத்துது கேளு. ஏன் சுத்துற?
வேக போய்.
வேகமா சுத்துதா?
அம்மா யாருமா?
அது யாருமா?
இல்ல
ஆ யாரு?
இல்ல அம்மா, நானும் ஹாப்பி பர்த்டே.
நீ ஹாப்பி பர்த்டே. உனக்கு எப்ப ஹாப்பி பர்த்டே வருது? கரெக்டா சொல்லு பாப்பா எல்லார்ட்டையும். உனக்கு எப்ப ஹாப்பி பர்த்டே வருது? எல்லாரும் என் பர்த்டேக்கு வாங்கன்னு சொல்லு.
நான்
ஹாப்பி பர்த்டே எப்போ வருது?
ஹாப்பி பர்த்டே கால் வாங்க.
காலையில வருதா? காலையில எப்பதான் உன் ஹாப்பி பர்த்டே வரும்?
கால் அனுப்பு.
எப்ப வருது? அம்மா கிட்ட சொல்லு. எல்லாரையும் வாங்கன்னு சொல்லு ஹாப்பி பர்த்டேக்கு.
எல்லாரும் வாங்க.
எப்போ உங்க ஹாப்பி பர்த்டே?
எப்ப
அப்ப சொன்னாதானே வருவாங்க. எப்படா உன் ஹாப்பி பர்த்டே?
ம் அம்மாச்சி காட்டு போறேன்.
எப்ப? அம்மாச்சிட்ட காட்டுவோம் இரு. அவன் சா சர்ப்ரைஸ் கொடுப்போம் அம்மாச்சிக்கு.
ம்
எப்படி கொடுப்போம்? சர்ப்ரைஸ் அப்படி கொடுப்போம்.
ம்
ஊக்கு வச்சு குத்திடுவோம்மா இங்க.
ம்
ம்
ஃபைனலி முடிய போகுது. ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்கு. இவங்களை போடுறதுக்குள்ளேயும் போதும் போல ஆயிடுது.
வெற்றிவேல் முருகனுக்கு
போதம்மா
அரோகரா.
அரவகரா சொல்லுங்க.
போதம்மா
சரி சொல்லலை சொல்லலை சாரி.
சரி சொல்லலை சரி
வாய் மூடு.
ம்
சரி.
இதை அவனை எதுவும் வர்ணிச்சிடாத
ம்
வர்ணிச்சிடாத, வெக்கப்படுத்துறான் என் புள்ள. என்னைய பாரு, அம்மாவை பாரு, அம்மி அம்மா அம்மியை பாரு.
தர்சா பாரு, இன்னும் இன்னும் பொட்டு இன்னும் ரெண்டு பொட்டு போடணும்.
இருங்க காட்டு.
ம்
அம்மா போமா.
இரு அவ்வளோதான் அவ்வளோதான்.
இது இது
வேலு மட்டும் இல்லை, வேலு கிடைக்கல.
வேல் வந்து கீழே சாமி வேல் இருக்கும், குட்டி வேல். அதை அப்படி கையில் வச்சுப்போம்.
அம்மா இது அம்மா இது இது
அது வந்து மாட்ட முடியாது. இங்கே பாரு, அம்மா பாரு, அம்மா பாருங்க. ஐயோ என் கண்ணே கலங்குது.
அம்மாச்சி பாரு.
இரு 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 இரு, லூஸாக இருக்கோ.
இங்கே கரெக்டாக தான் இருக்கு.
அப்பா பாரு, சிரி.
இங்கிட்டு வா தாசா, நடந்து வா.
அம்மா
இரு இரு இரு, வெயிட் பண்ணு. ஏய் இரு.
அழகி, ஏய் அழகு பிள்ளை, நல்லா இருக்கு.
அம்மா போதம்மா.
ஏம்மா எதுவும் சொல்லாத சொல்லாத, வெக்கப்படுறாரு ரொம்ப.
ஏம்மா
ஒன்றும் இல்லை, மெதுவா.
போடா.
ஆ பண்ணாதம்மா. அம்மா சும்மா இருக்க, அடிச்சிருவான் அவனைய.
என்னது?
விடுமா, விடு அவனை, சும்மா இரு.
முத்தம் போடு, முத்தம் போடு அம்மாச்சி.
வா தர்சா, வா தர்சா.
அப்பா போடப்பா.
ம் சரி சரி சரி.
இங்க உள்ளவா.
முருகர் வேஷம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. வேல் மட்டும் இல்லை,
அதனால குட்டி வெளியே எரியாத.
அதனால குட்டி வேலை கையில கொடுத்துருக்கோம்.
அவன் வந்து நம்ம எல்லாம் அவனை கொஞ்சம் ரொம்ப என்ன சொல்ற, ரொம்ப சீன் போடுறான் என் புள்ள.
ஆமா, ட்ரெஸ்ஸை கழட்டுவோமா? கழட்ட மாட்டியா?
வேண்டாம். சரி வா, அப்பா தாத்தா வீடியோ கால்ல காட்டலாம் வா.
முருகர் வேஷம் போட்டோம். இங்க பாரு,
வெக்கப்படுறான். ஏ தாத்தா, தாத்தா கிட்ட காட்டு.
இங்க பாரு, தாத்தா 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 காட்டு, தாத்தரை காட்டு. இந்த
அவன் வெக்கப்படுறான்.
இங்க பாரு, தாத்தா வெக்கப்படுறான்,
ம் வெக்கப்படுறான்.
வெக்கப்படுறாமா. போட அழிக்க கூடாது.
அழியாது அழியாது, விடு விடு,
சரி சரி, அழிக்காத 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 அழிக்காத. சரி காமிக்கிறேன்.
அழிக்க வேண்டாம்.
வீடியோ எடுத்தோமா, நிறைய பேர் வேஷம் போட சொன்னாங்க, வீடியோ எடுத்தோம். இப்ப அதான் சரி, அதான் காம்போன்னு காமிக்கணும், அழிக்கிறான் பாரு.
தர்சா தர்சா அவங்க அப்பா தாட்டை காட்டி அவங்க தாத்தா கொஞ்சினதும் அவனுக்கு வந்து ஒரே வெக்கமா போச்சு.
வெக்கமா போச்சு. சரி சரி,
உடனே எல்லாத்தையும் அழிச்சிட்டான். அவங்க ராமா பாட்டெல்லாம் காட்டலாம்னு நினைச்சா அதுக்குள்ளேயே அழிச்சிட்டான்.
அழிச்சிட்டேன். மகிட்ட காமிச்சிருக்கலாம். அழிக்காத தர்சா.
ஆஹ் அண்ணன் காமிச்சிருக்கலாம் யோகாமா ராமா பாட்டை.
சரி இரு இரு. சரி சரி, காமிக்க வேணாம், விடு விடுப்பா, விடு விடு. ஆ கழட்டியாச்சு, எல்லாமே கழட்டியாச்சு. போதும், இதுக்கு மேல முடியாது நம்மளால.
எடுத்த வரைக்கும் நல்ல விஷயம்.
ஆமா.